Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி சீரியல் நாளைக்கு எபிசோடோட ப்ரீகேப். நம்ம காவேரி வந்து வாமிட் ஏற்கனவே இன்றைக்கும் வாமிட் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. அது இல்லாமல் நாளைக்கும் வாமிட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ப்ரீகேப்லேயும் வாமிட் வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வாமிட்டும் எடுத்துகிட்டு வந்து உட்காடுறாங்க. இங்கே அத்தை வந்து இவ வாந்தி எடுப்பான்னு பார்த்தா நீ வாந்தி எடுக்கிறியே என்னடி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அத்தைக்கு ஏதோ சந்தேகம் இருக்குது காவேரி மேலே. கண்டிப்பாக அப்கமிங்கில் அதை தீர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு தான் தோணுது. பார்ப்போம். இன்னொன்று என்னென்னா, காவேரி நாளும் தள்ளி போயிருக்கு அப்படின்ற ஒரு டவுட்டும் இருக்குது. ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஃப்ரெண்டு வந்து நீ கிட்டு வாங்கி செக் பண்ணிடு அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸும் பண்ணுறாங்க. காவேரியும் சரி செக் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான். மறுநாள் காலையிலேயேவா இல்லை நைட்டே போகிறாங்களான்னு தெரியல. போயிட்டு ப்ரெக்னென்சி கிட் வாங்கி செக் பண்ணுறாங்க. அதில் வந்து பாசிட்டிவ் அப்படிங்கிற மாதிரி தான் வருது. காவேரியோட முடிவு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பாக விஜய் கிட்ட ஃபேமிலி கிட்ட இப்போ இருக்க சுச்சுவேஷனில் காவேரி சொல்லணும் அப்படின்னு முடிவெடுக்கவே மாட்டாங்க. இது அப்படியே சீக்ரெட்டாக தான் வைப்பாங்க. ஆனால் வாமிட் வருமே, அதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. நிறைய பேர் அதை வாங்கிட்டு வந்து கொடுக்கறதே விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை வாங்கிட்டு வந்து கொடுக்கறதே விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்காதுங்க. காவேரி வந்து ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ணிட்டு ரொம்பவே அழகாக வந்து அவங்களோட ப்ரெக்னென்சி அப்படிங்கிற விஷயத்த வந்து விஜய் கிட்ட சொன்னால் அப்படி அது வேற மாதிரி இருக்கும் ஃபீலாக. அதை விட்டுட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு டவுட்டாக இருக்குது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் நல்லாவா இருக்கும். எனக்கு என்னவோ அந்த ஃபீலை விட ப்ரெக்னென்சி தெரிஞ்சதுக்கு அப்புறம் சொல்கிற அந்த ஃபீல் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்ச நாள் ஃபேமிலி புருஷன் எல்லார்கிட்டையுமே மறைப்பாங்கன்னு தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.